மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Welcome. அனைவருக்கும் வணக்கம். Ungal Nalam Ungal Kaiyil என்ற சேனல் மூலம் இன்றைய தினம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நான் பேச இருப்பது பிராணாயாமம் என்கிற மூச்சு பயிற்சி, Breathing exercise, பிராணாயாமம். இப்போ யோகாசனம்னு ஒன்று இருக்குது, அது நிறையா இருக்குது. அது ஓரளவு நம்ம சொன்னோம். இதெல்லாம் நீங்கள் வந்து ஆசிரியரை வச்சு கற்றுக்கிறது நல்லது. யோகாசனங்கள் எல்லாருக்கும் வராது, சின்ன பிள்ளையில இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி பண்ணி உடலை நன்றாக வைத்துக்கொள்ளலாம். அது யோகாசனம். அதில் நிறைய பயிற்சிகள் இருக்குது. அது சிலதை மாத்திரம் இங்கே காமிப்போம். ஆனால் அதில் நிறைய இருக்கிறதுனால அது படிப்படியாக நீங்கள் நெட்டு மூலியமாகவும் உள்ளூரில் ஆசிரியர் இருந்தால் அது மூலம் கற்றுக்கிட்டிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். சுகர்லாம் கண்ட்ரோல் ஆகும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இன்றைக்கி நான் சொல்ல வேண்டியது மூச்சு பயிற்சி, எளிய மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சியிலே அது பெரிய விஷயங்கள் நம்ம மூதாதையர்கள்லாம் ரொம்ப பாடுபட்டு சொல்லிக் கொடுத்தது. இதனோட எஃபெக்ட் நல்லா பப்ளிக்கு தெரிஞ்ச காரணம் இப்போது கொரோனான்னு ஒன்று வந்தது. அப்புறம்தான் எல்லாருமே அதை பற்றி சிந்திக்க ஆரம்பித்தாங்க. இங்கே தான் ஆபத்து, கொரோனாவுக்கு நுரையீரல் பாதிப்பு. இப்போ மூச்சு பயிற்சி நுரையீரல் சம்மந்தப்பட்டது தான். ஆனால் இதில் ஓரளவு மட்டும் நான் எளிமையானது மட்டும்தான் இங்கே விளக்கம் கொடுக்க போகிறேன். பாக்கியெல்லாம் யோகாசன பேராசிரியர்கள் இருந்தார்கள் என்றால் உங்கள் ஊரில் அவர்கள் மூலம் கற்றுக்கொள்வது மிகுந்த சிறப்பளிக்கும் என்று சொல்லிக்கொண்டு இதேமாரி சுகாசனம் போட்டுக்கலாம். பத்மாசனம் ரொம்ப பெஸ்ட். ஆனால் சில பேரால் போட முடியல. இந்த சுகாசனம் வந்து அந்த நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ள வேண்டும். எங்கே இருந்தாலும் நல்லா நிமிரணும், நெஞ்சு நிமிரணும், எல்லாம் க்ளீனாக இருக்கணும், முள்ளந்தண்டு. அதுதான் பயிற்சி. இப்போ முக்கியமாக எளிமையை தான் நான் சொல்ல போகிறேன். நல்லா தெரிஞ்சுங்க, கவனிங்க. அதை முதல் நம்பர் 1, இந்த பீச்சைகையை அப்படி வச்சுக்கிறோம் நெஞ்சில், சோத்துக்கே அடிப்பக்கம் இருக்குது. அப்போ மூச்சை இழுக்கணும், வெளியிடணும், ரெண்டு மூக்காலையும்.
இந்த பீச்சிகை மூலமாக நெஞ்சில் மூச்சை இழுக்கணும். அப்போது அடிவயிறு உள்ளே போகணும். நல்லா கவனிங்க. அடிவயிறு அமுக்கி மூச்சை வெளியாகணும். இதை போல் 3 முதல் 5 முறை செய்தால் உடம்பு நல்லா கலகலகலன்னு இருக்கும். இது ஒரு பயிற்சி நம்பர் 1, எளிமையானது. அப்புறம் கண்களை மூடிக்கொண்டு இப்படி மூடிக்கலாம். மூச்சு இழுக்கணும். மூச்சு கண்ணை மூடிட்டு இழுக்கணும், வெளியிடணும். ரெண்டு முக்காலையும் 3 முதல் 5 முறை செய்யலாம். அப்புறம் காதை லாக் பண்ணிக்கணும். இப்படி 3 முறை இழுத்து 3 முறை வெளியிடலாம். மூன்றாவதாக. நான்காவதாக முக்கியமான பயிற்சி, கை கட்டுங்க, இப்படி வச்சுக்கணும். விரலை வைத்துக்கொண்டு மூச்சு இழுக்கணும். இப்படி இப்படி பிடிச்சிக்கணும். அதாவது இடது மூக்கு வழியாக மூச்சை உள்ளெழுத்து வலது மூக்கு வழியாக வெளியிடணும். பிறகு வலது பக்கம் இழுத்து லெஃப்டை வெளியிடணும். இது பாதி. அப்புறம் வலது மூக்கு வழியாக மூச்சை இழுத்து இடது பக்கம் இழுத்து இங்கேருந்து திரும்ப கொண்டாடணும். அது ஒரு முடிவு. அது மூச்சு பயிற்சியோட கடமை. திரும்ப பார்க்குறேன், கவனிச்சு. இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த 2 விரலை இப்படி வச்சுக்கிட்டு லெஃப்டில் இழுக்கணும். இதை லாக் பண்ணிக்கணும். இப்போ இழுக்கணும். இது லாக்கு, வெளியிடணும். திரும்ப ரைட்டில் இப்போ இதை லாக் பண்ணிக்கிட்டு இழுக்கணும். இதை லாக் பண்ணிக்கணும், வெளியிடணும். திரும்ப இப்படி இழுக்கணும். இதை லாக் பண்ணிடணும். இது முக்கியமான பயிற்சி. இது செய்யும்போது உடல் சூடு அடையும். சளி பிடிச்சவங்களுக்கு நல்லா கேட்கும். அது சளி பிடிச்சிருந்தாலும் சரி, குளிர் நேரத்துலையும் சரி, இந்த பயிற்சி செய்தோம்னால் உடம்பு உஷ்ணமடையும். இரத்த ஓட்டம் நல்லா ஃப்ரீயாக ஓடும். இரவில் தூக்கம் வராதவங்க கூட சமயத்தில் 10 மணிக்கு உட்காந்துட்டு கூட அதை செய்யலாம்.
ஆனால் காற்றோட்டமான இடங்களில் செய்கிறது ரொம்ப விசேஷம். இப்போ நான் செய்தது கடைசியாக செஞ்சது முக்கியமான பயிற்சி. இது யோகாசனத்தில் ஒரு அங்கம். இதை யோகாசன பயிற்சி ஆசிரியர் இருந்தால் இன்னும் நல்லது, அங்கே இருந்தால் நல்லது. நெட்லேயும் வருது, அதை பார்த்துங்க. இப்போ நான் சொல்லிக் கொடுத்த அந்த left to right, right to left, இந்த மாதிரி இந்த பக்கம் 3, இந்த பக்கம் 3. அப்போது அதுமாதிரி செய்யும் பொழுது உடல் நல்ல ரொம்ப ஆக்டிவாக இருக்கும், பலமாக இருக்கும், நல்ல ஒரு அது நீங்கள் அனுச ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். சளியே பிடிக்காது, 100% சொல்லுவோம். சளிக்கு வேலையே கிடையாது. அதாவது 10 மணிக்கு நைட்டு செய்யலாம், விடிகாலையும் செய்யலாம். விடிகாலையில் செய்கிறது விசேஷம், எம்டி வயிற்றில் செய்கிறது ரொம்ப விசேஷம். ஆகவே என்ன தான் நம்ம மூச்சு பயிற்சி சொல்லி கொடுத்தாலும் உள்ளூர் ஆசிரியர்கள், புக்கு, நெட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் செய்கிறது ரொம்ப பாதுகாப்பு நல்லது உங்களுக்கு. ஆனால் இப்போ எளிமையை தான் நம்ம சொல்கிறோம். இன்னொன்று நான் சொல்கிறேன், அதை பார்த்துங்க. கையை மேலே தூக்கணும், கீழே இறக்கணும். கீழே இறக்கும்போது மூச்சு உள்ளே இழுக்கணும், கையை மூடி மூச்சை உள்ளே இழுக்கணும். திரும்ப கையை விட்டுக்கிட்டே மேலே போகணும், மூச்சை விட்டுடணும். நல்லா பாருங்கள், மூச்சை உள்ளே இழுக்கும்போது கை கீழே இறங்கணும், கை மூடி இருக்கணும். மூச்சை நான் விடும்போது அப்படியே கையை விட்டுட்டு மூச்சை இழுக்கணும், விடணும் மூச்சை. அப்போது என் லங்ஸில் நல்லா காற்று வரும். இது ஒன்று. அப்புறம் கையை அப்படி வச்சுக்கிட்டு பாருங்கள், இப்படி மூச்சை இழுக்கணும், விட்டுறணும். இங்கே பாருங்கள், இப்படியே தள்ளணும், விட்டுறணும். அப்புறம் இழுக்கணும், விட்டுறணும். அப்புறம் அப்படியே ஆப்போசிட்டாக இந்த பொசிஷனில் மூச்சை இழுத்து விட்டுறணும், மூச்சை இழுக்கணும், விட்டுறணும், மூச்சை இழுக்கணும், விட்டுறணும். ஆகவே எல்லோரும் இந்த பயிற்சியை கற்றுக்கொண்டு, இந்த மூச்சு பயிற்சி இந்த கொரோனா காலத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. பல பேர் இதை பற்றி பெருமையாக பேசினாங்க. நெட்லேயும் நீங்கள் பார்க்கலாம், டிவிலையும் காமிச்சாங்க. இயற்கை வைத்தியத்தில் உண்டு, சித்த வைத்தியத்தில் உண்டு. இந்த மூச்சு பயிற்சியை நீங்கள் எல்லோரும் கற்றுக்கொண்டு இதை நீங்கள் காலை மாலை முடிந்தவரையில் 5 நிமிடம் இருந்தால் போதும் உங்களுக்கு. கண்ணை மூடிட்டு செய்யலாம். நல்லா கவனத்தோடு செய்தால் உடல் பலப்படும், மனம் பலப்படும், லங்ஸ் நுரையீரல் பலப்படும், மூச்சு பகுதி எல்லாமே உங்களுக்கு ஆக்டிவாக இருக்கும். இது ஒரு பயிற்சி. பிராணாயாமம் என்பது நம்ம முன்னோர்கள் கற்றுக் கொடுத்தது. அதில் கொஞ்சம் மட்டும் நான் சொன்னேன். இதை அனைவரும் பின்பற்றி இதை கடைபிடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். Ungal Nalam Ungal Kaiyil channel உங்கள் நலத்திற்காகவே உருவாக்கப்பட்டது. அதில் உள்ள எளிமையாக அதை நான் சொல்லுகிறேன். அதை கேட்டு இன்னும் அதை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் நான் சொல்லுவது ஒரு பேசிக் தான், அதை கொண்டு டெவலப் பண்ணிக்கணும். இது கிட்டத்தட்ட நான் 16 வயசுலேருந்து செய்கிறேன். ஆகவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.